மரியாதைக்குரிய நம்மளது எங்களது என் அண்ணன் அவர்கள் யாராக நாள் கூப்பிடலாம் ஆனா சூரிய நான் கூப்பிட்டேன் சொன்னாங்க சில விஷயங்கள் சொல்லி என்ன ரொம்ப நன்றிங்க நான் ஏறின மேடைகள்லாம் கட்டி இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மேடையா ஒரு நிகழாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி வாய்ப்பு சொல்றதுக்கு ரொம்ப நன்றிங்க இன்னைக்கு தண்ணி இல்லாமல் உலகம் இல்லை உலகம் மட்டும் இல்லை தண்ணி இல்லாமல் நம்ம உடம்பு சரி நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக ஒரு அறுபது எழுபது சதவீதம் நம்ம உடம்புக்கு தண்ணி இல்லது அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கேன் அதுவும் ஒரு குடிநீர் என்பது இன்னைக்கு இந்த கோடை காலத்துக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு என்று சொல்லி தெரியவில்லை எல்லாத்துக்குமே தெரியும் அன்றாக வேலைக்காக அழகிற மக்கள் வெயில் அடைகிற மக்களும் சரி கடினமாக இருக்காங்க வளர்க்கக்கூடிய நான் பார்க்கல டெய்லி அப்படி இருக்கப்படினா உழைச்சு அரிச வாழ்க்கை தண்ணி கொடுக்குறதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் அப்படிப்பட்ட புண்ணியத்தை மிக அற்புதமாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அங்கே சுப்பிரமாரியன் அவர்கள் அவங்க ரொம்ப சந்தோஷமனே இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நீங்க செஞ்சுட்டு அண்ணன் உங்களுக்கும் நம்ம அரசு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நம்ம அதிகாரிகளுக்கும் பெரிய நன்றி தெரிவிக்கிறேன் அதே நேரத்தில் பேராஜா பேசுறப்ப அன்னை அமைச்சரவர்கள் வித்தியாசிக்க சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாஜா பற்றி சொன்னாங்க

எல்லாத்துக்குமே நமக்கு நமக்கு ரொம்ப முக்கியம் நம்ம மட்டும் கிடையாது தாவரங்கள் விலங்குகள் பறவைகள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம் முடிஞ்சதுக்கு உங்க வீட்டுல வாசலையோ தண்ணிலையோ இந்த பால்களையோ சும்மா இருக்காக்க தண்ணி அதுக்கும் வைங்க வயலாட்சி தண்ணி வைங்க அதுவும் ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ரொம்ப நன்றி இப்ப ஒரு நிகழ்வு நீங்க கூப்பிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு ரொம்ப முன்னாடி நிற்க வைக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மரியாதை மீண்டும் கொஞ்ச நூறு கொஞ்ச நூறுப்பாடு கொஞ்சம் பின்னால போனேன் அந்த சைடு போயிட்டேன் கொஞ்சம் பின்னால போனேன் அண்ணா கொஞ்சம் கையா குடிக்கிறவங்களே தெரியலண்ணா கொஞ்சம் பின்னால வாங்கண்ணா கையை அண்ணா என்ன உள்ள போறீங்க ஒரே நிமிஷம் இருங்கண்ண